Yeah. Though they might go right into that
தெறிக்க விடலாமா விடலாமா விடலாம். முயற்சி முயற்சி வெற்றியின் முதல் படி. முயற்சி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ஸ்பெஷலாக செய்ய போகிறது என்ன கியூபு? கிலோமிக்ஸ் 4x4, சரிங்களா? இந்த கியூப் தான் செய்ய போகிறோம் நம்ம. இது என் கையில் இல்லாதனால அதனால் கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணி உங்களுக்கு கற்றுக் கொடுக்குற ஐடியாவில் சொல்லுங்கள். ரிஸ்க் எடுக்கிறேன் வேறு எதுவும் இல்லை. அதாவது இது 5x4, சரிங்களா? இது கிடச்சிருச்சு, சீக்கிரமாக வாங்க முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த பீஸ் கிடைக்க மாட்டேங்குது, சரியா? ஓகே, இப்போ நம்ம செய்ய போகிறது இதுதான் செய்ய போகிறோம். இது ஆக்சுவலி கலைஞர் எப்படி இருக்கும் பாருங்க, தெரியுது ஸ்க்ரீனில் எப்படி கலைஞர். ஸோ இது இந்த ஆங்கிளில் செய்ய போகிறோம். இது மொபைலில் தான் நான் வச்சுருக்கேன். இதில் ப்ராக்டிஸ் பண்ணி தெளிவாகிடுச்சு. இப்போ உங்களுக்கு வாங்குறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணால் கிடைக்கல, சரியா? அதனால் இந்த வழியில் செய்கிறேன். இப்போ நீங்கள் இந்த வெளிச்சத்தை பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸாக தெரியும். லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஓகே, லைட் ஆஃப் பண்ணால் உங்களுக்கு ஓரளவு புரியும்.
ஓகேங்களா? நான் ஜஸ்ட்டு மூவ் பண்ணுறது மொபைலை மூவ் பண்ணுவேன், உங்களுக்கு அங்கே ஸ்க்ரீனில் தெரியும். அதை எப்படி மூவ் பண்ணுறதுன்னு நீங்கள் நோட் பண்ணிங்க. இந்த ஆங்கிள் தான் வரும். நீங்கள் பார்க்குற மூவி வியூவில் கிடைக்குதா எனக்கு தெரியாது. இந்த ஆங்கிள் வச்சு பார்த்துங்க. ஃபஸ்ட் இதை கலைச்சிருவோம். அது கலைக்கிறது மாதிரி எப்படி எந்தெந்த ஸ்டெப்பை சேர்க்கணும்னு சொல்லிடுறேன். என்ன சேர்க்கணும்னா, ஃபஸ்ட்டு சேர்க்கறது நம்ம சென்டர் சேர்க்கணும். சரியா? இதில் ஆக்சுவலி இது கலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது கலைச்சிடலாம். இப்போ இது கலைஞ்சிருக்கு. சரியா? இதில் பாருங்கள், இங்கே எல்லாம் உங்களுக்கு கலைஞ்ச மாதிரி இருக்கா? எல்லா ஏரியாவும் கலைஞ்சிருக்குல்ல. நம்ம சேர்க்கக்கூடியது நம்ம 3x3 வந்து லேயர் லேயராக கலர் கலராக டாப்பில் சேர்க்கணும். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எதுனாக்கா, இப்போ இதில் சென்டர் தெரியாது. 4x4 எப்படி சென்டர் தெரியாது உங்களுக்கு ஸ்கொயரில். அதே மாதிரி இதில் எது சென்டர் நமக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி இந்த கியூப் வாங்குறதுக்கு முன்னாடி கலைக்கிறதுக்கு முன்னாடி கலர் எந்த கலர் எந்த ஆப்போசிட் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ நம்ம சேர்க்கக்கூடியது இந்த ஃபஸ்ட்டு சென்டர் தான் சேர்க்கணும் எல்லாமே. சரியா? அதாவது அந்த சென்டர் இப்படி ஒரு பூ மாதிரி இருக்குல்ல, இந்த ஆங்கிளை மட்டும் தான் சேர்க்கணும். வேறு எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு இதை தான் சேர்க்கணும். சரியா? எல்லா இடத்துலையும் இந்த 12 இடத்துலையும் இந்த சென்டர் சேர்க்கணும். சரியா? அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா, இந்த ரெண்டு எட்ஜ் எட்ஜாக சேர்க்கணும். அதுக்குள்ள ரெண்டு ரெண்டு சேர்ந்துருக்குல்ல, இந்த ரெண்டு ரெண்டு சேர்ந்துருக்குல்ல, அது மாதிரி எல்லா எட்ஜையும் சேர்க்கணும். முடிஞ்சா அதுக்கப்புறம் இந்த மெகாமிக் செஞ்சோம்ல, அதே மாதிரி ஸ்டெப்பை மூவ் பண்ணி சேர்க்கணும். அப்புறம் ஃபைனலாக எட்ஜ் பிரச்சனை வரும், அதையும் சரி பண்ணணும். சரியா? இப்போ நம்ம ஒரு ஸ்டெப் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டெப் செய்யணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த சென்டர் எல்லாமே சேர்த்து கலெக்ட். ஓகே, இங்கே பர்பிள் இருக்குது, இங்கே பர்பிள் இருக்குது. இந்த பர்பிள் பர்பிள் ஒன்றா போகணும். சரியா? இப்போ அப்படியே மூவ் பண்ணி, இப்போ இப்படி மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கலர் இந்த கலரை கொண்டாந்து இங்கே வச்சுட்டா ஒன்று சேர்ந்துருச்சா? அவ்வளோதான். இப்போ இது ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ அடுத்தது இதுக்கு மேலே வச்சுக்குவோம். இப்போ அடுத்து இங்கே ஒன்று கிடச்சிருக்கு, இப்போ இங்கே ஒரு கலர் இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஜோடி செய்யணும். எப்படி? முதல்ல இப்படி மூவ் பண்ணுங்க. இது மூவ் ஆயிடுச்சா? இப்போ இந்த கலர் இங்கே கொண்டு வரலாமா? வந்துருச்சா? அப்போ என்ன பண்ணணும்? அடுத்து இதை சேர்த்துட்டு மேலே வச்சுக்கணும். இப்போ இது சேர்ந்துருச்சா? இந்த இடத்துக்கு இன்னொரு கலர் சேரும். அப்படியே கலர் தேடுங்க. இந்த கலர் தேடும் போதே உங்களுக்கு நேரமாகும், கழிச்சு சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே இருக்குது ஒன்று, ஆனால் இங்கே இவ்வளோ தூரத்தில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? இது எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்கா? அப்போ இந்த இடத்துல சேர்த்து அங்கே கொண்டு போகணும். அப்போ என்ன பண்ணுவோம்? இதை மூவ் பண்ணி இப்படி கொண்டு இங்கே வந்துருச்சா?
இப்போ இந்த கலரை கொண்டாந்து இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டோமா? அதை நேர்கோட்டில் வச்சுட்டு திரும்ப அங்கே ஒண்டி போய் வச்சிருக்கோம். சேர்ந்துருச்சா? ஓகே. இப்போ அடுத்து இன்னொரு கலர் இருக்கா? இப்போ இன்னொரு ப்ளூ இந்த இடத்துல இது கலர் சேர்க்கணும். ஓகே. இப்போ அந்த கலர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற கலரை அங்கே கொண்டு போகணும். அப்போ என்ன பண்ணணும்? அதை இடத்த ஸ்பேஸை ஃப்ரீ ஆக்கிட்டு இந்த கலரை இங்கே ரொட்டேட் பண்ணி பார்த்து இந்த இடத்துல வந்துருச்சா? இங்கே வந்துருச்சா? அதை கொண்டாந்து இங்கே சேர்த்துட்டு திரும்ப ஒன்றாக்கிட்டு கொண்டு போய் அங்கே வச்சுக்கணும். இது பாருங்க, இது சேர்ந்துச்சா? ஓகே, அவ்வளோதான். இப்போ அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த இன்னொரு கலர். அடுத்து இன்னொரு கலர் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு குழப்பதில்லை, கலர் எந்த கலர் எங்கே வரும், இந்த கலர் எங்கே வரும், இந்த கலர் எங்கே வரும் தெரியாதுல்ல. அப்போ இந்த கார்னர் பீஸை ஒன்று சரி பண்ணுங்க. என்னன்னா இப்போ இந்த கலரை இந்த சரி பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவோம்ல, அதே தான். இப்போ பாருங்க, இந்த இடத்துல பர்பிள் ஜாயிண்ட் ஆகிடுச்சு. அப்போ இந்த இடத்துல க்ரீன் தேவைப்படும், இங்கே ஒயிட் தேவைப்படும். அப்போ ஃபோன் ஓகேங்களா? இப்போ என்ன செஞ்சோம்? இப்போ இது ஒரு கலர் சேர்த்துட்டோம். இப்போ இதேமாரி அடுத்து இன்னொரு கலர். அதாவது என்ன பண்ணலாம் ஃபஸ்ட்டு? இப்போ இந்த இடத்துல பர்பிள் க்ரீன் ஒயிட் சேர்த்தோமா? இப்போ இதை கனெக்ட் பண்ணி இப்போ இந்த ஃபுல்லும் இது க்ரீன் ஆகணும். இதை கனெக்ட் பண்ணி இது ஃபுல்லும் ஒயிட் ஆகணும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அப்போ இந்த இடத்துல ஒயிட் தேவை. ஸோ ஒயிட் தேவை சேர்ப்போமா? இப்போ இதெல்லாம் லாஸ்ட்டில் அடியில் உள்ளது தானே பிங்க்கு, இதோட ஆப்போசிட்டு, அதாவது இதோட ஆப்போசிட் கலரு இங்கே இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வச்சுட்டு இப்போ இந்த இடத்த ஒன்று சேர்க்கணும். இது ரெண்டுத்தையும் இப்படி ஒன்று சேர்த்துட்டு திரும்ப கொண்டு போய் இங்கே போய் வச்சிடறோம். சேர்த்துட்டோமா? அது ரெண்டு கலர் சேர்த்துருக்கேன் நான். அடுத்தடுத்த கலர் நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். தெரியலன்னா டவுட் இருந்தால் கேளுங்க, ஓகேவா? இப்போ தேடுற டைமிங் தான் நமக்கு லேட் ஆகும், வேறு எதுவும் இல்லை. போயிட்டு கிடைக்கவே இல்லை. இங்கே இருக்கிறது நம்ம சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கோம். இங்கே வச்சிட்டோமா? இப்போ இதை கொண்டாந்து இங்கே சேர்த்துட்டு இதை திருப்பிட்டு இங்கே போய் வச்சிடணும், அவ்வளோதான். இப்போ இதை கொண்டாந்து சேர்க்குறோம், திருப்பிடுறோம், திரும்ப ஒன்று எடுத்து போய் வச்சிடறோம். இப்போ பாருங்க, இதுவும் இது சேர்ந்துருச்சா? இதே மாரி தான் எல்லா கலரும் செய்யலாம், ஓகேவா? எல்லா இடத்துலையும் சேர்க்கணும், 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 சேர்க்கணும். ஓகே, அடுத்து சேர்ப்போமா? அடுத்த ஸ்டெப் என்ன? அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லட்டுங்களா?
டாப் சேர்த்துருக்கேன். அடுத்து blue, green, white, yellow, orange, blue, அதாவது இந்த முதல் வரிசை அப்படி சேர்த்துருக்கேன். சரியா? மேலே உள்ள ஆங்கிள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்து நம்ம கீழே உள்ளதை செய்யணும். சரியா? சரியா? இங்கேருந்து எடுத்து சேர்க்க வேண்டியதான். அதாவது இந்த லாஸ்ட்லேருந்து எடுத்து இப்படி சேர்த்துக்க வேண்டியதான். எல்லாமே எல்லாமே சென்ட்ரு மட்டும் தான் ஃபஸ்ட்டு முடிக்கிறேன். ஓகேவா? இப்போ அடுத்து என்ன, இது எப்படி கெஸ் பண்ணுறதுனாக்கா, இப்போ இந்த ஆரஞ்சோட ஆப்போசிட் என்னவா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஆரஞ்சோட ஆப்போசிட் என்ன வரும்? ரெட்டு வரும். சரியா? இப்போ இந்த ப்ளூவோட ஆப்போசிட் என்ன வரும்? இது லைட் ப்ளூனா இப்போ டார்க் ப்ளூ தான் ஆப்போசிட் வரும். ஓகே, இப்போ இது ஒயிட் இருக்கு. ஒயிட்னா இதோட ஆப்போசிட் என்ன வரும்? பிளாக் வரும். அப்படிதான், வேறு இல்லை. இப்போ என்ன சேர்க்க போகிறோம்? இப்போ இந்த ப்ளூ இருக்குது. இந்த ப்ளூவோட இந்த ப்ளூக்கு ஆப்போசிட் என்ன? இந்த இடத்துல ப்ளூ வருதா? இங்கே ப்ளூ வரும். அப்போ இந்த ப்ளூ இந்த இடத்துல ப்ளூ சேர்க்கணும். ஒரு ப்ளூ சேர்த்தாச்சு. அடுத்த ப்ளூ சேர்த்தாச்சு. அடுத்தது என்னென்ன கலர் கையில் மட்டும் அப்படியே சேர்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், ஈஸியாக. இப்போ பாருங்க, இங்கே ரெண்டு ப்ளூ இருக்குது. எனக்கு தேவை இங்கே ரெண்டு ப்ளூ இங்கே வேணும். எப்படி சேர்க்கணும் பாருங்க, இங்கே சேர்க்கணும் இந்த ப்ளூவை. ஓகேவா? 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 என்ன பண்ணணும்? முதல்ல இதை இடத்த மாற்றிட்டு ரெண்டுத்தையும் இது ரெண்டுத்தையும் கொண்டாந்து இங்கே வச்சுட்டு அந்த இடத்துல கொண்டாந்து இந்த ப்ளூ வச்சுட்டு கொண்டு போய் அங்கே சேர்க்கணும். ப்ளூ சேர்ந்துருச்சா? எல்லாம் சேர்ந்துருக்கா? ஓகே, ஓகே, நல்லா பாருங்க, பாருங்க, சென்டர் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம சேர்க்கக்கூடியது இந்த எட்ஜ் எட்ஜாக சேர்க்கணும். ரெண்டு ரெண்டா ஜோடி ஜோடி சேர்க்கணும். இப்போ சாம்பிள் செய்கிறேன் பாருங்க. இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த கலர்லேருந்து ஜோடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இங்கே நமக்கு எல்லோ பர்பிள் கிடச்சிருக்கு, ஒரு பீஸ் இருக்கு. அப்போ இன்னொரு பீஸ் எங்கே இருக்கு தேடுவோம். தேடுறது தான் டைம் ஆகும். எந்த பீஸ் கையில் கிடைக்குதோ டக்குன்னு அதே சேர்க்கலாம். ஓகேவா? ஓகேவா? இப்போ பாருங்க, நான் எல்லோ தேடினேன், நான் ஒயிட்டு கிடைக்கும். இங்கே பாருங்க, ஒயிட்டு பர்பிள் இங்கே இருக்குது, இங்கே ஒயிட்டு பர்பிள் இங்கே இருக்குது. ஸோ இதுவும் இதுவும் ஒன்று சேர்க்கணும். எப்படி சேர்க்கணும்னா, முதல்ல இப்படி கொண்டு வந்து அதை ரெண்டுத்தையும் நேராக வைக்கணும். இப்படி சுற்றி இவ்வளோ வாங்கி சுத்தமானு கேட்காதீங்க. இப்போ என்னன்னா இங்கே பாருங்க, இது ரெண்டும் இப்படி நேர் கோட்டில் இருக்கா? இந்த கியூபை எந்த ஆங்கில பிடிச்சிருக்கு? இந்த ஆங்கில பிடிச்சிருக்கானா? அங்கே வரும், இங்கே இருக்குது. அதே போல் இது நேராக இங்கே இருக்கு. அவ்வளோதான். இது ரெண்டுத்தையும் நேராக வச்சு என்ன செய்யணும் பாருங்க. இது நேராக வச்சுட்டோமா? ஃபஸ்ட்டு இந்த லைன் வர 1 1, அப்புறம் 2 2, அப்புறம் 3 3. முடிஞ்சா? அடுத்து 1 1 2 2 3 3. இது சேர்த்துருங்க. இப்போ பாருங்க, இது ரெண்டு ஒன்று சேர்ந்துருச்சா? இதே மாதிரி தான் அடுத்த கலர் சேர்க்கணும். அடுத்த கலர் என்ன இருக்கு? இப்போ பாருங்க, பாருங்க. இப்போ எல்லோ இங்கே இருக்குது, இன்னொரு எல்லோ இங்கே இருக்குது, பர்பிள் கலர் இப்படி தேடி கண்டுபிடிக்கிறது தான் போதுமான இடம். இங்கே பாருங்க, ரெண்டு பக்கமாக தான் இருக்கும். இல்லை, எல்லோ பர்பிள் எல்லோ பர்பிள் இங்கே இருக்கா? இப்போ அதை ரெண்டுத்தையும் ஒன்று சேர்க்கணும். 1 1 2 2 3 3 1 1 2 2 3 3. அவ்வளோதான், அவ்வளோதான். இது சேர்ந்துருச்சா? இதே மாதிரி இப்போ வரிசையாக எல்லாமே ஜோடி ஜோடியாக ஒன்று சேர்க்கணும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. புரிஞ்சுங்களா? இல்லை திரும்ப சொல்லணும். எங்கே இன்னொரு கலர் பார்த்தோம், இங்கே இருக்கு. இப்போ இப்படி நேருக்காக வச்சுக்கணும், புரியுதா? புரியுதா? இதுக்கு நேர் நேராக வச்சுக்கணும் ரெண்டுத்தையும் ஒரே கோட்டில். இப்போ இதான் டாப்னு வச்சுக்கோங்க. இப்போ டாப் கிடையாது, நம்ம இந்த எடுத்து சேர்த்துட்டோம், அதனால இது டாப். இப்போ இது ரெண்டும் நேர் நேராக இருக்கா? அவ்வளோதான். என்ன பண்ணணும்? நோட்டெல்லாம் நோட் பண்ணுங்க. First 1 2 3 3 1 2 2 3 3. அப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்ந்துருச்சா? இதே தான் எல்லாத்தையும் என்ன சேர்க்கணும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? Done done.